ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை திருதியை பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூராடம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு உத்ராடம் நட்சத்திரம். யோகம் கண்டம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு விருத்தி யோகம். கரணம் தைதுளம் அதிகாலை ஒரு மணி பதினான்கு நிமிடம் வரை உள்ளது. பிறகு கரசை கரணம் பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. பிறகு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் ரோகிணி மாலை ஐந்து நாற்பது வரை, பின்பு மிருகசீரிஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.